இங்க நாம ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் ஒன்னு இருக்கு, அத பத்தி பேச போறோம். அதுதான் சக்சஸ். எஸ், சக்சஸ். இன்னைக்கு இந்த வீடியோவை பாக்குற நிறைய பேரு சக்சஸ் அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. அது என்னன்னு கேட்டா, அது கடினமான உழைப்பா இல்ல, அது நீ கண்ட சரியான வழியும் பொறுமையும் தான். ஆம், நான் சொல்றது உண்மைதான். இங்க எத்தனை பேர் இந்த வீடியோ பாக்குறாங்கன்னு தெரியல, ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்கு. சக்சஸ் எல்லாரும் ஒவ்வொரு வழியில இருக்கு. அது சின்னதா இருக்கலாம், ஆனா நீ பெருசுன்னு நினைச்ச அங்க நீ உணரலாம் சந்தோஷத்தை. கோடி கோடியை உழைத்தாலும் ஒரு உண்மையை நீ புரிஞ்சுக்கணும், அது உனக்கான பொறுமைக்கான வெற்றி. இதுவரை கேட்ட எல்லாருக்கும் நீ அப்படி என்ன சொல்லிட்ட பொய் பேசுறேன்னு சொல்லலாம். இங்க நீங்களே பாருங்க, இந்த யூடியூபில் எத்தனை பேரு டெய்லி வீடியோ போடுறாங்க. அதுக்குன்னு எல்லாரும் பணமலையில் நனைஞ்சிட்டா இருக்காங்க. அது முற்றிலும் பொய். நீங்க பொறுமையா எப்போ என்ன தேவையோ அது நீங்க எடுத்துக்கிட்டு பொறுமையிலும் வறுமையிலும் மனதை பலப்படுத்தி எனக்கு வெற்றி அடைய காலம் வேணும்னு சொல்லி பாதையில ஓடுங்க. அந்த நேரம் உங்கள் வாழ்க்கை, வயது எல்லாம் ஓடலாம். அது சரி, இப்போதான் ஒன்னு புரிஞ்சுக்கணும். The time machine படம் பார்த்த எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? அந்த படத்துல ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை நீ பெற முடியும். அது சரிதான். ஆனா வாழ்க்கையில் நீ இழக்கக்கூடாதது என்னன்னு கேட்டா நம்மளோட இளமை. இங்கதான் நீங்க முக்கியமான பக்கத்துக்கு வாரீங்க. பணம், செல்வாக்கு அனைத்தும் உனக்கு வேண்டும் தான். இதில் ஒரு ஆசை பெண்ணுக்கும் ஆணுக்கும் வேண்டும்னு சொல்றது அந்த படுக்கையறை சுகமும் தான். இப்போ நீங்க சொல்லலாம், அம்மாடியோ இப்போதான் இவ நல்லா பேசுறான்னு. இருங்க பாய், இன்னும் இருக்கு. ஒரு சுகம் கிடைத்தது பத்தாமல் கடவுள் உனக்கு இன்னொரு சந்தோஷம் கொடுக்கறாரு, அதுதான் குழந்தை. தாரம் தாய்மை என அவளும் தகப்பன் தவ புதல்வன் அல்லது தாயின்னு நீ பெற்ற மாணிக்க செல்வங்கள். நீ ஓடி ஓடி உழைக்கும் செல்வத்தை விட பெரும் செல்வம். இப்போ நீங்க மீண்டும் கேட்கலாம், நீ அப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது பணம் சம்பாதிக்க வெற்றியை அடைய வழி இருக்குன்னு சொன்னீன்னு கேட்டேன். பொறுமை நண்பர்களே, இங்க ஒரு காலம் இருந்துச்சு, செல்வ செழிப்புன்னு கேட்ட வயலும் வாழ்வோம், குடும்பமும் கொண்டாட்டமும் என வாழ்ந்த மனிதன் இப்போ பொண்டட்டி புள்ளைய வாழ்றது கஷ்டம்னு மாறிட்டேன். இப்போ இருக்கிற இளைஞர்களை பார்த்தா எப்ப நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். அரசனை நம்பி புருஷனை விட்டேங்கிற கதைக்கு வீட்டை நம்பி அவன் கூட அவ வந்த ஆசை 6 மாசம் மோகம் 3 மாசம்னு அவன் ஓடிறான். ஐயோ சாமி, நான் உங்களை சொல்லல, சில ஆண்களை மட்டுமே சொல்றேன். இப்போ நாம அந்த வெற்றி பாதைக்கே வருவோம். நீ பெற்ற வெற்றி என்னன்னு கேட்டா அது இது ஆகும். நல்ல நண்பன் உன்னோட இன்ப துன்பத்துல இருப்பான். நல்ல மனைவி உன்னை கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்க மாட்டா. என்றும் உன் இதயங்கள் உனது அப்பா அம்மா, அவங்க இல்லாம நீ இல்ல.
இறுதியா உதவின்னு கேட்டா உதவுற உள்ளம் இப்போ இல்ல தம்பின்னு சொல்ற அந்த உறவுகள். பொறுமையாக பேசும் குணம். அதை தாண்டி இங்கே உனக்கு பெரிய வெற்றின்னு சொல்றது அடிஷ்னல் பாயிண்ட் தான். இப்போ புரியுதா? பணம் வேணும். அது என்னமா இதை இப்போ சொல்றான்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. இது எல்லாத்தையும் நீ நிலையான ஒரு பாதையை வைத்துக்கொள்ள இது எல்லாம் வேணும். இப்போ புரியும் வெற்றி நீ எதுக்கு பின்னாடி இருக்குன்னு. அது இது எல்லாம் சரியா இருந்தா நிம்மதி வரும். கடினமான வேலையோ மூளைக்கான வேலையோ பொறுமையை நீ காட்டினா அது உனக்கு பரிசு தரும். அந்த வெற்றிக்கு அளவே இல்ல. பரிசுகள் என்னன்னு கேட்டா நிம்மதியான தூக்கம். இப்போ சொல்லு, நிம்மதி எங்க இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த வெற்றியை உனக்கு கிடைக்க போறதை யாராலையும் தடுக்க முடியாது. இங்கே முயற்சி செய்யாமல் இருப்பவன் தோல்வி அடைவதில்லை. கல்ல உடைக்கும்போது சிற்பத்துக்கு வலிக்குதா? இல்ல அந்த மனிதன் பொறுமையுடன் வேர்வை சிந்தி உழைச்சு உழைச்சு அழகான கலை வடிவ சிலையை உருவாக்கினான். அதுபோன்று பொறுமையும் உனக்கான வெற்றிக்கு காலம் உண்டு. ஆனால் நான் சொன்ன வெற்றியெல்லாம் நீ அடைந்து விட்டால் மீதமுள்ள வெற்றியெல்லாம் உனக்கு அடிஷனல் பாயிண்ட் தான். இப்போ சொல்லுங்க, வெற்றி எங்க அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க, அப்போ புரியும் எது இங்க உங்களுக்கு தேவைன்னு. ஓகே ஃபைன், நாம வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். ரொம்ப நேரம் நீண்டு போனா நான் சொல்ல வந்தது உங்களுக்கு புரியாம கூட போக வாய்ப்பிருக்கு. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.